ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் ஐம்பொனில் தாலி சரடு தாங்க, கேரண்டி ஐட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கட்டிங் சரடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சரடு பார்த்திங்கன்னா பத்து சவரம் தடிமனில் உங்களுக்கு தாலி சரடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டிங் சரடு. கட்டிங் சரடில் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் கட்டுன்னு சொல்கிறாங்க. நல்லாவே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட்ஸ்லேயே இருக்கும். நீங்களும் பொருள் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது வந்து கட்டிங் சரடுங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் கட், நல்லா சரடு வந்து நல்லா செதுக்குனா மாதிரி உங்களுக்கு வரும். கட்டிங் சரடு ரொம்பவே அழகாக இருக்கும். பத்து சவரம் தடிமனில் இந்த மாதிரி வளையம் கொடுத்துருப்பாங்க. கேரண்டி ஐட்டம்ங்க. நிறைய பேர் சீல் செக் பண்ணுவீங்க, அது கூட நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல பத்து சவரம் தடிமனில் உங்களுக்கு உருட்டா தாலி சரடு. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு புடி தாலி சரடுங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ஸ்கொயர் கட்டாவது கட்டிங் சரடுலேயே இது கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே நல்லா உங்களுக்கு தெரியும். நல்லா செதுக்கி வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். எயிட் டபுள் நைன் வரும். நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். இது நல்ல ரேட் உங்களுக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தடிமனாக ஒரே ஒரு சரடு கழுத்தில் போட்டாலுமே உங்களுக்கு அழகாக இருக்கும். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எயிட் டபுள் நைன் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சவரம் திக்னஸ்லேயுமே கட்டிங் சரடு எடுத்துகிட்டு வந்திருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும். அது பத்து சவரம் தடிமன், இது வந்து அஞ்சு சவரம் தடிமன். நல்லா எதுவுமே ஒரு ஸ்கொயர் கட் தாங்க. டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்க. மீடியம் சைஸ். இதெல்லாம் கழுத்தில் ஒரே ஒரு கொடி போட்டால் போதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஸ்கொயர் கட்டில் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இந்த கட்டிங் சரடு ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அஞ்சு சவரம் திக்னஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ரெண்டு பவுன் மதிப்பில் உங்களுக்கு தாலி கொடிங்க. கொஞ்சம் மெலிசாக தின்னாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. கொடி நல்லா ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. இது பார்த்திங்கன்னா இன்னுமே அக்யூரேட்டாக இருக்குங்க. ஒரு சவரம் பேட்டர்னையுமே தாலி கொடி உங்களுக்காக எடுத்து வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து ரொம்ப தின்னாக கழுத்தில் வந்து கழுத்தில் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது முறுக்கல் கொடி தான். உங்களுக்கு இதில் என்ன ஹைலைட்ஸ்னால் இது இதுவுமே கட்டிங் சரடுங்க. ஒரு சவரம் பேட்டர்ன்லேயுமே நல்ல கட்டிங் சரடு. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதுவுமே கட்டிங் சரடு தான். நல்ல ஒரு தின் பேட்டர்னுங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். வளையம் பாருங்கள். கழுத்தில் வந்து இந்த மாதிரி ரொம்ப நைஸாக போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி தின்னாக ரொம்ப தின்னாக கழுத்தில் இருக்கிறதே தெரியாத மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்கும். இது வந்து அக்யூரேட் செயின்றதுனால இதுவுமே உங்களுக்கு வந்து வந்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தாங்க வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபோர் டபுள் நைன் ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல இந்த கட்டிங்ஸ்லாம் அழுத்தமாக நல்ல நுணுக்கமாக கெட்டி செயின் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. Four double nine. நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது தேர்ட்டி இன்ச்சஸ் செயின்ங்க. உருட்டு மாடல், ரொம்ப நல்லாயிருக்கும். கொடி மாடல் சொல்லுவாங்க. அருணா கொடி கிடையாதுங்க இது. அருணா கொடின்றது நல்ல அப்படியே மழுமழுன்னு நைஸாக இருக்கும். இது வந்து உருட்டு மாடல்னு சொல்லுவாங்க. உருட்டு மாடல், கொடி மாடல்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஒரு கொடி போட்டால் கூட உங்களுக்கு போதும். சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங்ஸ்.
குவாலிட்டியாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் தேர்ட்டி இன்ச்சஸ் பத்து பிடி செயின் ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தாலி கொடியை புக் பண்ணிக்கலாம். அந்த கொடி மாடல்லேயே உங்களுக்கு நைஸுமே எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஒரு ரெண்டு சவரம் திக்னஸில் ரொம்பவே நல்லா இருக்குங்க பாருங்கள். கொடி மாடல்லையே உருட்டு மாடலில் தேர்ட்டி இன்ச்சஸில் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள். உருட்டு மாடல் தான், கொடி மாடல் தான். மெலிஸாக அப்படியே தின்னாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் கொஞ்சம் லாங்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து உருக்கல் ஆட் பண்ணி போட்டுக்கலாம், லாங்காகவும் இருக்கும். கழுத்தில் இருக்கிற ரொம்ப நைஸாக இருக்கும் கொடி. ஒரு ரெண்டு சவரத்தில் மூணு சவரத்தில் எடுத்து போட்டிருக்கீங்கன்னு நினைப்பாங்க. அந்த நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த ஐம்பொன்னில் கேரண்டியில் வர்றதுனால உங்களுக்கு நல்லாயிருக்கும் கொடி மாடல். ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன். ஏன்னா நம்ம கொஞ்சம் தின்னாக இருக்குது. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். வேணுன்றவங்க இந்த கொடியை புக் பண்ணிக்கோங்க. தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்குங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் கிராம் மாடல். இது வந்து அருணாக்கொடி பேட்டர்ன் தான். அருணாக்கொடி பேட்டர்ன் கூட சொல்லி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், ஒன் கிராம் மாடல். இதுவுமே பார்த்திங்கன்னா தங்கத்தில் நம்ம தாலி கொடி எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் பேட்டர்ன். அருணாக்கொடி பேட்டர்ன், சாரிங்க அருணாக்கொடி மாடல் தான். உங்களுக்கு இது நல்லா உருட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், கொடி மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் தங்கத்தில் நம்ம எடுத்து போடுவோம்ல அதே ஃபினிஷிங்ஸில் வந்துடும். ஒன் கிராம் மாடல்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவன் ஹண்ட்ரட் வரலும் மூவ் பண்ணிட்டு இருந்தோம். சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ்க்காக நம்ம ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம். இது ஒன் கிராம் மாடலுங்க. இவ்வளோ கம்மியாக நம்ம கொடுத்ததில்லை. இப்போ கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் நம்ம கொடுக்குறோம். ஃபைவ் ஃபைவ் ஜீரோ தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Thank you friends.